கரகம் தீக்குண்டத்தில் இறங்கும் முன் வினோதமாக ஆடு வெட்டி பலி கொடுத்து வயல்வெளியில் நடந்த கௌமாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா. மயிலாடுதுறை மாவட்டம் எழுமகளூர் கிராமத்தில் கௌமாரியம்மன் கோவிலில் வினோதனமான முறையில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. எழுமகளூர் கிராமத்தில் மிக பழமையான பல்வேறு குடும்பங்களுக்கு குலதெய்வமாக விளங்கக்கூடியது கௌமாரியம்மன் ஆலயம். சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தீமிதி திருவிழா, குறவன் குறத்தி ஆட்டம், நாடகம் என 3 நாட்கள் நடைபெறும். தீமிதி திருவிழாவை ஒட்டி கிராம மக்கள் விரதம் இருந்து இன்று நண்டலாற்றில் இருந்து கரகம் எடுத்து வீதி உலா வந்தது. பின் கோயில் அருகில் உள்ள வெளியில் அலங்கரிக்கப்பட்டு வைத்திருந்த கௌமாரியம்மன் எதிரில் தீக்குண்டம் ஏற்றப்பட்டது. தீக்குண்டத்தில் கரகம் இறங்கும் முன் ஆடு பலி கொடுக்கப்பட்டு பின்னர் கரகம் தீக்குண்டத்தில் இறங்கியது. இது பார்ப்பதற்கு மிகவும் வினோதமாக காட்சியளிக்கின்றது. இந்த தீமிதி திருவிழாவை சுற்றியுள்ள கிராம மக்கள் சுமார் 1000 பேருக்கு மேல் கண்டு பக்தி பரவசமடைந்தனர். பின் வந்திருந்த பக்தர்களும் கிராம மக்களும் கண்டுகளிக்க வானவேடிக்கை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து குறவன் குறத்தி ஆட்டம், நாடகம் என 3 நாட்களும் இந்த சித்திரை திருவிழாவை முன்னிட்டு அக்கிராமத்தில் திருவிழா களை கட்டியுள்ளது. தமிழர்களின் கலை உணர்வை எடுத்து பறைசாற்றுகிறது குறிப்பிடத்தக்கது.